பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ஆறு, இறை வார்த்தை ஒன்பது. ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார், அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் தாமே இந்த நாளில் உங்களோடு தங்கி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அவரிடம் மன்றாடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளை ஆதரிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களையும் என்னையும் ஆதரிக்கக்கூடிய அன்பு நேசர் நற்கருணை நாதராக இருக்கின்றார். நம்மோடு தங்கியிருக்கக்கூடிய இம்மானுவேலராக இருக்கின்றார். அவர் உங்களை தேடி வந்து உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி சம வெளியிலே உங்களை நடக்க செய்து புல் வெளியிலே அமர்ந்து இளைப்பாற செய்யக்கூடிய அன்பு தெய்வமாக இதோ நமது நடுவில் அவர் வீற்றிருக்கின்றார். எனவே உங்களை ஆதரிக்கக்கூடிய நற்கருணை நாதர் மீது நம்பிக்கை வைத்து மனிதர்கள் மீது நம்பிக்கை வைக்காதபடி ஒவ்வொரு நாளும் அவரை ஏற்றுக்கொண்டு நாம் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் சொல்லுகின்றார், அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் அவர் ஆதரிப்பார் என்று. அன்பார்ந்தவர்களே, நாம் நாம் தங்கி இருக்கக்கூடிய இடத்திலே அல்லது ஊரிலே நாட்டிலே அநேக அனாதை பிள்ளைகள் இருக்கிறார்கள். தாய் தகப்பனை இழந்த அனாதை பிள்ளைகள் இருக்கிறார்கள். தாய் தகப்பனினால் கைவிடப்பட்ட அனாதை பிள்ளைகள் இருக்கிறார்கள். அல்லது தன்னுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு அனா அனாதையாக கைவிடப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பாய் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் அவர்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களுக்காக ஒரு அனாதை இல்லயத்தை ஆரம்பித்து அங்கே தங்கி அவர்களை பராமரிக்க கடவுள் உதவி செய்து கொண்டு இருக்கின்றார். எனவே உங்களால் முடிந்த அளவுக்கு அனாதை இல்லங்களுக்கு கடந்து சென்று அங்கே உள்ள பிள்ளைகளை பார்த்து அவர்களுக்கு வயறாத ஒரு முறையாவது உணவு கொடுத்து நீங்கள் அவர்களோடு அமர்ந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி கடந்து வரும். எனவேதான் உங்களை ஆதரித்து வழிநடத்தக்கூடிய தெய்வம் அனாதையாய் கைவிடப்பட்டவர்களையும் ஆதரித்து வழிநடத்துகின்றார். இரண்டாவதாக கைம்பெண்களை ஆதரிக்கின்றார். கைம்பெண்கள் என்றால் கணவரால் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, கணவர் இறந்து போய் தனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு திருமண வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அந்த பெண்களை பார்த்து சொல்லுகின்றார். கணவன் இறந்த பிறகு அவர்கள் ஒரு கைம்பெண்ணாக மாறுகிறார்கள். எனவே அவர்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கும் பொழுது கடவுள் அவர்களை ஆதரிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எவ்வளவோ மக்களை பார்த்திருக்கின்றோம். ஏன் ஆண்டவர் இவர்களை பார்த்து சொல்ல வேண்டும்? ஏனென்றால் அவர்களுக்கு வேறு வாய்ப்பே கிடையாது. கணவன் இருந்தால் கணவன் ஏதாவது ஒரு வழியில் தன்னுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் பாதுகாத்து கொண்டு அவருடைய தேவைகளை சந்திப்பான். அந்த கணவன் அந்த வீட்டில் இல்லை என்றால் அந்த மனைவி கைம்பெண்ணாக தனி மனிதையாக அவள் கஷ்டப்பட்டு உழைத்து தன்னுடைய பிள்ளைகளையும் அன்றாட தேவைகளையும் சந்திக்க வேண்டும். எனவேதான் இவர்களை ஆண்டவர் ஆதரிக்கின்றார். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகின்றார், இன்று என்னை தேடி வந்திருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளை நான் ஆதரிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் இந்த அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள். எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசி இந்த நாளிலே உங்களோடு கடந்து வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு அரணாகவும் உங்களை ஆதரித்து வழிநடத்தக்கூடியவராகவும் இருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு யார் இருக்கிறார்கள், என்னை ஆதரிக்க யார் இருக்கிறார்கள், குடும்பத்தில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் கூட என்னை வெறுக்கிறார்கள், பிள்ளைகள் என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டார்கள், முதிர்ந்த வயதாக ஆகிவிட்டது, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், நான் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தேன் என்று சொல்லி உங்களுடைய பிறந்த நாளை கூட நீங்கள் சபித்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆதரிக்கின்றார். அவரை நம்புங்கள். ஏதாவது ஒரு வழியை உங்களுக்காக திறந்து வைத்திருப்பார். எனவே நீங்கள் சிறு வயதிலும் இளமை பருவத்திலும் செய்த பாவங்களை ஒப்பு கொடுத்து அவரிடம் ஜெபித்து விட்டு, ஆண்டவரே என்னோடு கூட இரும், எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி அவரிடம் கேட்டு பாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூல் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சாரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், அவளுக்கு ஆசி வழங்குவேன், அவள் வழியாக உனக்கு ஒரு மகனையும் தருவேன் என்றும் அபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த தெய்வம் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். ஏனென்றால் அபிரகாம் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தார். எப்பொழுதும் கடவுளுடைய சொல் பேச்சு கேட்டு நடந்தபடியினால் ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார், அவரை ஆசீர்வதித்தார், அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார். சீராக்கு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தையின் ஆசி பிள்ளைகளின் குடும்பங்களை நிலைநாட்டும் என்று சொல்லி, உங்களுடைய தாய் தகப்பன் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்தை நிலைநாட்டும். உங்களுடைய தாய் தகப்பன் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து சாபத்தை சேர்த்து வைத்து விட்டு சென்றார்கள் என்றால் அந்த குடும்பம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டு விடும். எனவேதான் கடவுள் கொடுத்த பிள்ளைகளுக்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கடவுளுடைய வழியில் நடத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நடத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய அரணும் கோட்டையும் நம்மை சூழ்ந்து இருக்கும். நம்முடைய குடும்பமும் ஒரு திரு குடும்பமாய் இந்த உலகத்திலே இருக்கும். ஆண்டவருடைய ஆதரவு எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த நாளிலே இதோ நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வமாக நமது நடுவில் இருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய ஆதரிப்பையும் கேட்டு அவரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை ஆசீர்வதித்து எங்களை ஆதரிப்பதற்காக எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய உன்னத தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உமக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக வாழ எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு இயேசு கிறிஸ்துவே, உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி தடுக்கி விழுந்த இடத்திலே எங்களை தூக்கி நிறுத்தி நீர் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களை சுற்றிலும் மலைகளை வைத்து நீர் அரணாக கோட்டையாக இருக்கின்றீரே. அதே போல் இந்த நாளிலே தனிமையை உணர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுவீராக. தடுக்கி விழும் யாவரையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கே ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். அவர்கள் ஏறெடுத்திருக்கக்கூடிய விண்ணப்பங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.